இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தரித்திரங்கள் நீங்கும் அறுபடை வீடு தரிசன சித்த ரகசியங்கள். சித்தன் அருள் 1861. மாவிட்டபுரம் கந்தசாமி திருக்கோயில். தெல்லிப்பழை. காங்கேசன் துறை வீதி. வடக்கு யாழ்ப்பாணம். ஸ்ரீலங்கா.
ஏப்ரல் 11, 2025 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே ஆசிகளப்பா! அப்பனே அறுபடை வீடுகளையும் செந்தூரில் தொடங்கி பின் திருத்தணிகையில் முடிக்க வேண்டும். அங்கு முடித்து அப்பனே திருச்செந்தூர் கடல் நீரை இல்லத்தில் வைத்து அப்பனே பின் முருகனாகவே பாவித்து பூஜைகள் செய்யலாம். இல்லையென்றால் திருத்தணிகையில் இருந்து தொடங்கி அப்பனே திருச்செந்தூரில் முடித்திடலாம். அதேபோலத்தான் அப்பனே திருத்தணிகையில் முடித்தால் அங்கு அப்பனே வழிகளில் கூட விபூதிகள். அப்பனே பின் அதாவது விபூதிகளை முருகனுக்கு பின் சமர்ப்பித்து அப்பனே பின் அவ்விபூதியை முருகனாகவே பாவித்து அப்பனே நிச்சயம் கூட வழிபட்டாலே போதுமானதப்பா! சில சில தரித்திரங்கள் நீங்கும் அப்பனே. இன்னும் அப்பனே பல பல உண்மைகள் விசித்திரமான உண்மைகளை எல்லாம் நிச்சயம் சித்தர்கள் சொல்வார்களப்பா! அதை ஏற்றுக்கொண்டு நடந்தாலே போதுமானதப்பா! நிச்சயம் அப்பனே கஷ்டங்கள் வராதப்பா! ஆசிகளப்பா! ஆசிகள்.
வணக்கம் அடியவர்களே, அன்புடன் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கு விளக்கம். தரித்திரங்கள் நீங்கும் அறுபடை வீடு தரிசன ரகசியங்கள். 1. திருத்தணி மலையில் இருந்து அறுபடை வீடுகள் பயணம் மேற்கொண்டு திருச்செந்தூரில் முடித்து திருச்செந்தூரில் இருந்து கடல் நீரை கொண்டு வந்து அதை ஒரு கலசம் அல்லது கும்பம் போன்ற குடத்தில் ஊற்றி வைத்து அதை முருகப்பெருமானாக நினைத்து பூஜைகள் வழிபாடுகள் செய்ய வேண்டும். 2. அதேபோல் பக்தர்கள் திருச்செந்தூரில் இருந்து யாத்திரையை தொடங்கினால் அறுபடை வீடுகளை தரிசனம் செய்துவிட்டு திருத்தணிகை மலைக்கு வந்து கோயிலுக்கு செல்லும் வழியில் கிடைக்கும் அல்லது சுத்தமான பசும் சாண விபூதியை வாங்கி முருகனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அல்லது சமர்ப்பணம் செய்துவிட்டு அதை கொண்டு ஒரு கலசத்தில் அல்லது ஒரு குடுவையில் பூஜை அறையில் வைத்து முருகப்பெருமானாக பாவித்து பூஜைகள் செய்து வர வேண்டும். மேலிருந்து கீழாக அல்லது கீழிருந்து மேலாக தொடங்கலாம். இரண்டும் சமமே என்று குருநாதர் கூறியிருக்கின்றார். வட தமிழ்நாட்டில் வசிக்கும் பக்தர்கள் திருத்தணிகை மலையில் இருந்து தொடங்கலாம். தென் தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் திருச்செந்தூரில் இருந்து தொடங்கலாம். இது அவரவர் இஷ்டமே. எனவே அடியவர்கள் இந்த முறையில் வழிபாடு செய்து முருகப்பெருமான் அருள் ஆசிகள் பெற்று தரித்திரங்கள் நீங்கி நல்வாழ்வு முருகப்பெருமான் அருளால் பெற்று புண்ணியங்கள் பல அனுதினமும் செய்து நலமுடன் வாழ்க. அன்புடன் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.